எப்படி நடிகர் ஆதியுடன் புகைப்படம் எடுக்கலாம் வரிந்து கட்டிய இஸ்லாமியர்கள் அதே பாணியில் பாய் கொடுத்த பதிலடி. நடிகர் ஆதியுடன் இஸ்லாமியர் ஒருவர் யதார்த்தமாக எடுத்த புகைப்படத்தை முகநூலில் பகிர அதற்கு கடும் எதிர்வினைகளை சந்தித்து வருகிறார். நீங்களெல்லாம் ஒரு இஸ்லாமியரா, ஏன் இப்படி செய்கிறீர்கள் என அவரை கடுமையாக விமர்சனம் செய்ய, பதிலுக்கு அவரும் முகநூலே இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயமா என கூறுங்கள் என பதில் கேள்வி கேட்க பலரும் அமைதியாகிவிட்டனர். முகநூலில் உசைன் ஏ ஆர் என்பவர் நேற்று இரவு ஆழ்வார்பேட்டையில் உள்ள ஒரு ஹோட்டலில் குடும்பத்துடன் உணவருந்த சென்றோம். அங்கு நடிகர் ஹிப்ஹாப் ஆதியை சந்தித்தோம். நானும் என் பேரன் பேத்திகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். இன்று வெளியாகும் பி டி மாஸ்டர் திரைப்படத்தில் நடித்த கதாநாயகன் இவர் என குறிப்பிட்டு பதிவு ஒன்றை போட்டார். அவ்வளவுதான் பாக்கி. கடுமையாக சொந்த இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்களே அவரை கடுமையாக விமர்சனம் செய்தனர். இத்தனைக்கும் அவர் எந்த இடத்திலும் ஆதி குறித்து பெருமையாகவோ மற்ற யாரையும் விமர்சனம் கூட செய்யவில்லை. இந்த நிலையில் ஒரு சினிமா கூத்தாடியுடன் புகைப்படம் எப்படி எடுத்து பொதுவெளியில் போடலாம் என அவரை கடுமையாக விமர்சனம் செய்தனர். பதிலுக்கு ஹுசைன் தன்னை விமர்சனம் செய்தவர்களை நோக்கி, இஸ்லாமிய நண்பர்கள் சிலர் மார்க்க வழிபாட்டின் ஒழுக்கங்களை இங்கு வந்து சொல்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்வது, இந்த முகநூல் பதிவுகளில் மார்க்கத்திற்கு ஒத்துவராத விஷயங்கள் நிறைய உள்ளன. மார்க்க போதனையை சொல்ல வேண்டிய இடத்தில் சொன்னால்தான் அதற்கு பெருமை. இங்கு வந்து சொல்வதில் எந்த பயனும் இல்லை. அப்படி நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் உங்கள் வாழ்நாள் முழுக்க முகநூல் பக்கத்தில் கழிக்க வேண்டி இருக்கும் என குறிப்பிட்டு பதிலடி கொடுத்தார். அட, இவை அனைத்தையும் தாண்டி முகநூல் இஸ்லாமியர் ஒருவர் உசைனிற்கு ஆதரவாக ஒரு கேள்வியை உசைனை விமர்சனம் செய்த இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர்களிடம் கேட்டார். ஷாருக் கான், சல்மான் கான் ஏன் ஏ ஆர் ரகுமானிடம் போட்டோ எடுத்து போட்டிருந்தால் இந்நேரம் இவர்கள் நம்மை விமர்சனம் செய்ய மாட்டார்கள். நாம் எடுத்தது ஆதி என்ற வேறு மார்க்கத்தை சேர்ந்த நண்பர் என்பதால் இவர்களுக்கு நம்மீது வெறுப்பு. இஸ்லாத்தில் இசையும் தான் தடை செய்யப்பட்டிருக்கு. அதை தொழிலாக செய்யும் ரகுமானை விமர்சனம் செய்ய சொல்லுங்கள், செய்ய மாட்டார்கள் என தரமான பதிலடியை கொடுத்திருக்கிறார். ஒரு காலத்தில் தமிழகத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் சகோதரத்தனத்துடன் நடந்து கொண்ட காலம் மாறி இவர்கள் சொந்த சமூகத்தை சேர்ந்த ஒருவரையே இப்படி விமர்சனம் செய்யும் மோசமான நிலைக்கு செல்ல என்ன காரணம் என பலரும் வேதனை தெரிவித்து வருகின்றனர். முகநூலில் சகோதர வேஷம் போட்ட பலரின் உண்மை முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது ஹுசைனின் ஒரு பதிவு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.